எந்த மரத்தை பயன்படுத்தி பிசாசானவன் மனிதனை பாவத்திற்குள் தள்ளினானோ அதே மரத்தின் வழியாய் மனிதனை மீட்டெடுப்பதான் the mystery of Messiah. தொடர்ந்து இதை பாருங்க. ஒவ்வொரு நாளும் இது பிரயோஜனமா இருக்கும். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பணித்துணியின் வழியாய் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை குறித்து நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்பதை குறித்து நாம் நேற்று தியானித்தோம். அதை காட்டிலும் அதற்கு முன்பாக ஒரு காரியத்தை இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது. இங்க நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் அந்த கனியை தேவன் சாப்பிட வேண்டாம் என்று சொன்னார் இல்லையா? பிசாசானவன் அந்த மரத்தின் வழியாக ஏவாளை வஞ்சித்து ஆதாமை அதற்குள் இழுத்து அந்த கனியை சாப்பிடும்படியாய் செய்து பாவத்தில் அவர்களை விழும்படியாய் செய்தான். அவன் பயன்படுத்திய அதே மரத்தை கொண்டு சிலுவை என்கிற மரத்தினாலே தேவன் சாத்தானை தம்முடைய கால்களினால் மிதிக்கிறாரு. மரத்தை கொண்டு அவன் ஏமாற்றினான். அதே மரத்தின் வழியாய் பிசாசின் தலையை நசுக்கிய ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரிப்பதுதான் அவருடைய பிறப்பினுடைய மிகப்பெரிய ஒரு அதி அற்புதமான ஆசீர்வாதம். கிறிஸ்துவின் பிறப்பு, the mystery of Messiah. எந்த மரத்தின் வழியாய் மனிதன் தள்ளப்பட்டானோ அந்த மரத்தின் ஊடாக கடவுள் கடந்து சென்று தம்முடைய ஜீவனை அங்கு கொடுத்து இரத்தத்தை சிந்தி அந்த மரத்தின் வழியாகவே பிசாசானவனை தோற்கடிக்கிற பலனை மனுஷனுக்கு கொடுத்து இன்று அவருடைய இரத்தத்தாலே நாம் கழுவப்பட்டிருக்கிறோம். இதுதான் கிறிஸ்து பிறப்பினுடைய அதி அற்புதமான ஆசீர்வாதத்தினுடைய ரகசியம். இதை அநேகர் தெரிந்து கொள்ள முடியாதபடிக்கு பிசாசானவன் கண்களை கட்டி வைத்திருக்கிறான். இதை அநேகருக்கு அனுப்புங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறோம். கிறிஸ்து உங்களுக்காக பிறந்திருக்கிறார். மரத்தின் வழியாய் வஞ்சிக்கப்பட்ட மனுஷனை அதே சிலுவை மரத்தின் வழியாய் கிறிஸ்து மனிதனை மீட்டெடுக்கிறார். God bless you. தொடர்ந்து இதை பாருங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.